அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, trb ஒரு முக்கியமான ஒரு குட் நியூஸ் வந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க, postponed பண்ணியிருக்காங்க. நிறைய ஆசிரியர்கள் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க, சார் எக்ஸாம் தள்ளி போகுமா, hall ticket எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, இந்த மாதிரிலாம் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பத்திரிகை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் ஒன்று பார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வு sgt exam, அதாவது இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா? தேர்வு நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்படுகிறது. மேற்கண்ட தேர்வானது வருகிற இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, ஸோ ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி நடக்கவிருந்ததை ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறதுன்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒன் மந்த் வந்து தள்ளி வச்சிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு வந்து இடையில வந்து எலெக்ஷன் வந்தனால நமக்கு வந்து டேட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்து தான் வந்து டேட்டே கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ மீண்டும் ஒரு ஒன் மந்த் வந்து அவங்க தள்ளி வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்புன்னே நம்ம சொல்லலாம். ஸோ படிக்கிறதுக்கு நமக்கு நிறைய டைம் கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏற்கனவே அரைக்குறையாக படிச்சிருக்கீங்க, இன்னும் ரிவிஷன் பண்ணல, இல்லை இன்னும் வந்து ஒரு சில சிலபஸில் ஒரு இன்னும் கொஞ்சம் கவர் பண்ணாமல் இருக்கீங்க, மேக்ஸ்லாம் சரியாக பார்க்காம இருக்கீங்க, தமிழ் தகுதி தேர்வு படிக்காமல் இருக்கீங்க, அல்லது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ கொஞ்சம் வந்து பார்க்கணும், அதுலேருந்தும் கேள்விகள் வரும். ஸோ அதெல்லாம் இன்னும் படிக்காமல் இருக்கீங்கன்னா இந்த ஒன் மந்த்தை வந்து நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பத்து வருஷத்துக்கு அப்புறமா ஒரு ஒரு போட்டித் தேர்வு டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி படிக்க டைம் கொடுத்து நமக்கு வந்து எக்ஸாம் வைக்கிறதுன்றது ஒரு நல்ல வாய்ப்புன்னே நம்ம சொல்லலாம். ஸோ பயன்படுத்திக்கோங்க, நல்லா படிங்க. படிச்சு எவ்வளோ ரிவிஷன் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு ஒரு ரிவிஷன் பண்ணி இந்த தேர்வில் எப்படியாவது வந்து நீங்கள் ஆசிரியர் ஆகணும் அப்படின்றது மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க, ரைட்டா? ஸோ இந்த செய்தி உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Winxclass Academy இடையில நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருந்தோம். ஷெடியூல் கிட்டத்தட்ட நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லையா? ஸோ தமிழ் தகுதி தேர்வு போயிட்டு இருக்கு. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கரெக்டான ஒரு டைம் கொடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த செய்தியை பற்றி, இந்த எக்ஸாம் வந்து தள்ளி வச்சிருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் எந்த அளவுக்கு படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.